எழுபத்தைந்து ஆண்டுகளுக்கு மேலாக மக்கள் சேவையில் ஸ்ரீ விசாலம் சிட் ஃபண்ட் லிமிடெட் ஒரு லட்சம் முதல் ஒரு கோடி வரை.
விநாயகனே வினை தீர்ப்பவனே வேலமுகத்தோனே ஞாழ முதல்வனே குணாநிதியே குருவே சரணம். எட்டாம் தேதி அக்டோபர் மாதம் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு செவ்வாய்க்கிழமை புரட்டாசி மாதம் இருபத்தி ரெண்டாம் நாளுக்கான பலன்கள். இன்னைக்கு நாள் என்ன, திதி என்ன, கோள் என்ன, நட்சத்திரம் எது, ராகு காலம் எப்போ, யமகண்டம் எப்போ, நல்ல நேரம் எது, யாருக்கெல்லாம் சந்திராஷ்டமம், இதெல்லாம் தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி சப்ஸ்கிரைப் பண்ணாத நம்ம நேயர்கள் ப்ளீஸ் do subscribe. அந்த பெல் ஐக்கானை அழுத்திடுங்க, லைக் கொடுத்துருங்க, கமெண்ட்ஸ் போடுங்க, ஷேர் பண்ணுங்க. Sakthi Vikatan நிறுவனம் ஸ்ரீ விசாலம் சிட்ஃபண்ட்ஸ் லிமிடெட் நிறுவனத்துடன் இணைந்து பெருமையுடன் வழங்கும் தின rasipalan, இன்றைய rasipalan, இன்றைய அருமையான ஆன்மீக ஜோதிட தகவல்கள் உடனுக்குடன் உங்களை தேடி நாடி வரும். இன்னைக்கு சந்திரன் கேட்ட நட்சத்திரத்துல தன்னோட சஞ்சாரத்தை அவர் ஆரம்பிக்கிறார். பஞ்சமி திதி காலை எட்டு மணி ஆறு நிமிடங்கள் வரைக்கும் இருக்கு. அதற்கப்புறம் மேல் சஷ்டி திதி. இன்றைய ராகு காலம் பிற்பகல் மூன்று மணி முதல் நான்கு முப்பது மணி வரை. இன்றைய யமகண்டம் காலை ஒன்பது மணி முதல் பத்து முப்பது மணி வரை. இன்றைய நல்ல நேரம் காலை எட்டு மணி முதல் ஒன்பது மணி வரை. மாலை நான்கு மணி நாற்பத்தைந்து நிமிடங்கள் முதல் ஐந்து மணி நாற்பத்தைந்து நிமிடங்கள் வரை. பரணி நட்சத்திரத்துல இருப்பவர்களுக்கு இன்னைக்கு சந்திராஷ்டமம். சூலம் கொண்ட திசையாக வடக்கு, பரிகார பொருளாக பால், வழிபட வேண்டிய தெய்வமாக முருகப்பெருமான். இன்று சஷ்டி விரதம். முருகப்பெருமானோட ராஜ அலங்கார படத்தை போன்ல டிபியா பார்க்கிறதும், அவருடைய ஆலயங்கள்ல மயிலுடன் இருக்கக்கூடிய ஆலயங்கள்ல அவரை மூன்று முறை வேகமாக வலம் வருவதும், கந்த சஷ்டி கவசம், கந்த குரு கவசம், ஆதிசங்கரர் முருகப்பெருமான் மீது எழுதின சுப்பிரமணிய புஜங்கம், இந்த பாடல்களை இந்த ஸ்லோகங்களை காதுகளால் கேட்பது உத்தமமான பலன்களை நம்ம நேயர்களுக்கு இந்த சந்திராஷ்டமத்துல கொடுத்துரும். இப்படி சந்திரன் கேட்ட நட்சத்திரத்துல சஞ்சாரம் செய்யறாரு. இந்த சஞ்சாரம் என் ராசிக்கு என்ன பலாபலன்கள் தரும், நான் என்னெல்லாம் எதிர்பார்க்கலாம்? மேஷராசி நேர்களை பொறுத்தவரைக்கும் தக்காளி விலை ஏறிடுச்சான், எழுபது ரூபா எண்பது ரூபா நூறு ரூபாய் கிட்ட போயிடுச்சான். வெங்காயம் பத்தலை, பச்சை மிளகா இல்லை, இந்த காய்கறிகள் கனி வகைகள் பத்தலை பத்தலை வெத்தலை அப்படின்னு அவுட் ஆஃப் ஸ்டாக்ஸ். மார்க்கெட்டுக்கு போனால் இந்த இன்ஃப்ளேஷன் இன்ஃப்ளேஷன் என்ன சார் விலைவாசி தாங்க, அந்த விலைவாசி வசப்படலை அப்படின்னு சொல்ல வேண்டிய தருணங்கள். இந்த பாருங்க அவர் வீடு கட்டிட்டார், அந்த பாருங்க அவங்க இடம் வாங்கியிருக்காங்க, இந்த பாருங்க அவங்க கல்யாணம் ஃபிக்ஸ் பண்ணிட்டாங்களாம் பேசிட்டாங்களான்னு நமக்கு கொஞ்சம் பொறாம லைட்டா அப்படி எட்டி பார்க்கறதுக்கான தருணம். சந்திரனுக்கு இன்னைக்கு பொறாம வருது. அப்புறம் உங்களுக்கு வராதா கொஞ்சமா இந்த விலைவாசியினுடைய தாக்கம்? இந்த அடுத்தவர்களுக்கான சுபத்துவமான நிகழ்வுகளை கேட்டாலே பா இவனுக்கு வந்த வாழ்வா பாருப்பா அப்படின்னு இப்படி எல்லாத்துக்கும் ராஜயோகம்ங்கிறது கிடைச்சிக்கிட்டு தான் இருக்கும். இன்னைக்கு கொஞ்சம் கூஜா தூக்குற யோகம் தான் மேஷராசி நேயர்களுக்காக இருக்கும். அடுத்து இருக்கிற ரிஷபராசி நேயர்களை பொறுத்தவரையிலும் சுறுசுறுப்பு, விறுவிறுப்பு, இந்த விளையாட்டில் நிதி இழப்பு அபாயம் உள்ளது, டேக் டைவர்சன், கொஞ்சம் உஷாராயிருவீங்க. ரைட்டு, நம்ம கிட்ட கடையை விரிக்க வராங்க, இந்த பஜனைலாம் இங்கே ஆகாது, இந்த பூஜைலாம் இங்கே நீங்க பண்ண முடியாது, எடுத்து பொட்டியை கட்டிட்டு நடைய கட்டுங்க, கடையை சாத்துங்க அப்படின்னு ஆரம்பிக்கும் போதே சொல்ல வேண்டிய தருணங்கள் ரிஷபராசி நேயர்களுக்காக இருக்கும். இந்த ஃபினான்ஷியல் ப்ராடக்ட்டு, இந்த insurance, mutual fund, share market, bank loan, இதெல்லாம் நம்மக்கிட்ட யாராவது எடுத்துக்கிறீங்களா, வாங்கிக்கிறீங்களா, வச்சுக்கிறீங்களா, தேவைங்கிறப்ப இதை கொடுக்க மாட்டேங்கிறீங்க. பணம் எக்ஸஸாக இருந்துக்கிறவங்க கிட்ட தான் இதெல்லாம் நீங்கள் கேட்கணும். இங்கே இருக்கிறதே பத்த மாட்டேங்குது, வரதே போத மாட்டேங்குது அப்படின்னு கொஞ்சம் முன்கூட்டியே கொஞ்சம் உஷாரா, என்ன விவரமான ஆள் நீங்க. அப்ப அடுத்து இருக்கிற மிதுனராசி நேயர்களை பொறுத்தவரையிலும் விட்ட குறை தொட்ட குறை அக்கறை. ஆமா சார் ஒரே கரை அப்படின்னு இந்த துணி துவைக்கிற சோப்பு, சோப்பு பவுட்ரு, இந்த வாஷிங் மிஷினு, தண்ணி வரல தண்ணி பத்தலை அப்படின்னு இந்த கழுவுறது, துடைக்கிறது, கூட்டுறது, சொபாவா இந்த இதை கிளீனிங் பர்பஸ் அப்படிங்கிறது பெரிய அளவுக்கு வேலை செய்யும். நம்ம மொபைல் ஃபோனே பாருங்க எவ்வளோ அழுக்கா இருக்கு, நம்ம லேப்டாப் பாருங்க என்ன தூசியா இருக்குது, நம்ம யூஸ் பண்ற டேபிள், நம்ம யூஸ் பண்ற ட்ரெஸ்ஸிங் டேபிள், நம்ம யூஸ் பண்ற சேர் என்ன டஸ்டா இருக்குது, அதை ஒரு தொட துடைக்க வேணாமா, ஒரு தட்டு தட்ட வேணாமா, தூசை தட்டி தூக்க வேணாமா அப்படின்னு இந்த தூசெல்லாம் நமக்கு ஊதுறதுக்கு சமானம் அப்படின்னு மிதுனராசி நேயர்களே, ஒண்ணு நீங்க யாருக்காவது தூசை ஊதுவீங்க, இல்லை உங்களை பார்த்து யாராவது தூசி அப்படின்னு ஊதிடுவாங்க. என்ன அந்த தூசி கொஞ்சம் லேசா கண்ணில் பட்டுரும், அப்புறம் கண்ணு உறுத்த ஆரம்பிச்சிடும். ஒரு யாராவது ஒரு சின்ன விமர்சனம் சொன்னாலே நம்மளால தாங்கிக்க முடியாது. அப்ப ஒரு சின்ன தூசி தான், ஆனா பாருங்க அது கண்ணில் பட்டுருச்சு, அதுதான் ஒரு நெருடல். அடுத்து இருக்கிற கடகராசி நேயர்களை பொறுத்தவரையிலும் பிரயாண கலப்பு, கொஞ்சம் கை காலெல்லாம் கொஞ்சம் சுடுதண்ணி போட்டு நல்லா வெறப்பா குளிச்சா நல்லா இருக்கும் சார். ஷவரை திறந்து விட்டுட்டு உட்காந்துட்டேன், நல்லா தண்ணி ரெண்டு பக்கெட் இன்னைக்கு ஹாட் வாட்ரு அப்படின்னு. இந்த ஹாட் வாட்ரு ஹாட் வாட்ரு கொஞ்சம் காஃபி சூடா இல்லை, பால் சூடா இல்லை, டீ சூடா இல்லை, கொஞ்சம் சூடா குடிச்சாதாங்க இதெல்லாம் நல்லா இருக்கும், தொண்டைக்கு இதமா இருக்கும். சுக்குமல்லி காப்பி வேற தொண்டைக்கு நல்லதான் பார்த்துக்கங்களேன் அப்படின்னு இப்படி இந்த சூடா சுடுதண்ணீர், கொஞ்சம் ஹாட் வாட்ரு அப்படிங்கிற விஷயம்லாம், சாப்பாடு சூடா இருக்கு, இந்த இட்லியில ஆவி பறந்து சுட சுட அப்படி சட்னி சாம்பார் இருந்தால் தான் நமக்கு நல்லா இருக்கும். ஆறி போச்சே எப்படி சொல்லவும் முடியலையே மெல்லவும் முடியலையே அப்படிங்கிற தடுமாற்றம். இந்த உணவு எப்பவுமே பதார்த்தமா யதார்த்தமா சூடா உடனுக்குடன் ஃப்ரெஷ்ஷா இருக்கணுங்கிற ஒரு எண்ணம் கடகராசினியர்கள் மனசுல நிறைய இருக்கும். அப்புறம் இன்னைக்கு சூடா தானே எல்லாம் இருக்கணும். பிரயாண வசதி, ஃபுட்டு, டிராவல், அகாமடேஷனுக்கான பில்ஸ் எல்லாம் கிளியர் பண்ண வேண்டிய தருணங்கள் கண்டிப்பா இருக்கும். வேற ஒருத்தருக்காகவாவது ரீசார்ஜ் செய்ய வேண்டிய தருணம் கடகராசி நேயர்களுக்காக இருக்கும். உங்களை நீங்களே ரெஃப்ரெஷ் பண்ணிக்கணும், உங்களை நீங்களே மோட்டிவேட் பண்ணிக்கணும், உங்களை நீங்களே என்கரேஜ் பண்ணிக்கணும். அப்புறம் கடமை இருக்குது எழுந்திரி, கடமையை கண்ணும் கருத்துமாக எதிர்பார்க்கக்கூடிய கடகராசி நேயர்களுக்கு கண்ணும் கருத்துமான கடமை அப்படிங்கிறது இருக்கும். உங்களை பத்தின ஒரு சூப்பரான நிகழ்வை யார்கிட்டயாவது சொல்லி சந்தோஷப்பட வேண்டிய தருணம் உங்களுக்காக இருக்கும். அடுத்து இருக்கிற சிம்மராசி நேயர்களை பொறுத்தவரையிலும் இந்த ரேஞ்சான வாகனம், இந்த பிரயாணங்கள்ல ரொம்ப சூப்பரா ஒரு ஏசி கிடைச்சிட்டாலே ஒரு பெரிய சந்தோஷம் அப்படிங்கிறது. அப்புறம் நம்ம டென்ஷனை குறைக்கிறதுக்கு ஒரு லெமன் ஜூஸ், ஒரு ஆரஞ்சு, நல்ல சிட்ரிக், ஒரு புளிப்பா, ஆஹா அடடா எதிர்பார்க்கவே இல்லையே, கண்ணாடி கிளாஸ்ல வேற, அடடா கிளாஸ் வேற இப்படி இருக்கே அப்படின்னு. இந்த கண்ணாடி பொருட்களின் மீது எத்தனை மோகம் அப்படிங்கிறது இன்னைக்கு சிம்மராசி நேயர்களை கேட்டா தெரியும். கண்ணாடிக்கு முன்னாடி நின்று உங்களுடைய அழகு, எழில், தோற்றம், பிம்பம், எங்களுக்கும் தலைமுடி இருக்கு, நாங்களும் சீப்பெடுத்து சீவுவோம் அப்படின்னு பவுடர், பர்ஃப்யூம், காஸ்மெட்டிக்ஸ், வாசனாதி திரவியங்கள், அழகு சாதன பொருட்கள், இதற்கான பர்ச்சேஸ் அப்படிங்கிறதெல்லாம் பெரிய அளவுக்கு இருக்கும். சார் எஸ்கலேட்டர் ஏறுது சார், எஸ்கலேட்டர் இறங்குது சார், வாக்கிங்லாம் முடியாது சார், நாங்கள் எப்பவுமே ஒரு ஒரு இந்த எலக்ட்ரிக்கல் அண்ட் எலக்ட்ரானிக்ஸ் வாகனத்துல தான் ரொம்ப அதிகமாக நாங்கள் இந்த பொருட்களை பயன்படுத்துவோம் அப்படின்னு சொல்லக்கூடிய சிம்மராசி நேயர்களுக்கு பிரயாணங்கள் சுகமாகும், சந்திப்புகள் சந்தோஷம் தரும், பெரிய மனிதர்களுடைய அறிமுகங்கள், தாய் தாய்வழி உறவுகள், தாய் மாமன், தாய் மாமனுடைய பிள்ளைகள், மாப்பிள்ளை, மாமா, மச்சான், இப்படி உறவுகளுடன் ஆனந்தப்பட வேண்டிய தருணங்கள் நிறைய இருக்கும். அடுத்து இருக்கிற கன்னிராசி நேயர்களை பொறுத்தவரை, சாமி எனக்கு ஒரு உண்மை தெரிஞ்சாகணும், இதை யார் பண்ணா, இதை யார் செஞ்சா, இதை யார் பேசுனா, இதுக்கு யாரு விளக்கம் கேட்டா அப்படின்னு இந்த விளக்கத்தை கேட்டு பெற வேண்டிய தருணம் அப்படிங்கிறது கன்னிராசி நேயர்களுக்காக இருக்கும். அதே மாதிரி மையிட்ட கண்ணே உன்னை மறந்தால் இறந்தே போவேன் அப்படின்னு அன்புக்குரிய துணை கிட்ட இருந்து அப்படி ஒரு பக்கபலமான நங்கூரத்தை போட்ட மாதிரி ஒரு ஸ்ட்ராங்கான ஒரு பாண்டிங் அப்படிங்கிறது இன்னைக்கு இருந்துகிட்டே இருக்கும். மாமனார், மாமியார், மைத்துனர் இவங்க கிட்ட இருந்தெல்லாம் நல்ல செய்திகள் கன்னிராசி நேயர்களுக்கு நிச்சயம் உண்டு. ஒரு தடைக்கு பிறகு காரியங்கள் ஜெயமாயிடும். அதே மாதிரி எரிபொருள் பற்றாக்குறை, எண்ணெய் பொருட்களினுடைய பற்றாக்குறை. ஆமாங்க ஆமாங்க, இன்னும் வறுத்தெடுக்கவே இல்லைங்க, எண்ணெயும் சேர்த்து தாங்க சொல்றேன். என்னன்னா என்ன இல்லைங்க, எண்ணெய் தன்னை வறுத்தெடுக்க வேண்டிய தருணங்கள் இருக்கும். மேலதிகாரிகளை எதிர்த்து பேசாதீங்க, நிர்வாகத்தினரிடம் வம்புவாத விவாதங்கள் வச்சுக்க வேண்டாம். பொறுமையுடன் இருந்தால் உங்களுடைய தன்மை என்னங்கிறது அவங்களுக்கே புரியும். இந்த கோவம் வந்துட்டா குரலை கத்தி பேசிடுறது, கோவம் வந்துட்டா குரலை ஒசத்தி பேசிடுறது, அது தப்பான ஒரு ஒரு சிந்தனை, தப்பான எண்ணம். எப்பவுமே பேஸ் வாய்ஸ்ல பேசுங்க. Please, sorry, excuse me, thank you அப்படிங்கிற மேஜிக்கல் வேர்ட்ஸை பயன்படுத்திட்டு வந்தீங்கன்னா எல்லா காரியங்களும் கன்னிராசி நேயர்களுக்கு சுமூகமாகவே இருக்கும். கொஞ்சம் குரலை ஒசத்தி பேசிட்டீங்கன்னா இவன் ரொம்ப ஹார்ஷா பேசுறாங்க, ரொம்ப போல்டா பேசுறாங்க அப்படின்ட்டுவாங்க. அது இன்னைக்கு கூடாது. அடுத்து இருக்கிற துலாம் ராசி நேயர்களை பொறுத்தவரையிலும், சார் சொல்றது தான் செய்வேன், செய்யறது தான் சொல்வேன், நமக்கு இந்த பொய் பேசலாம் தெரியாது, நமக்கு உள்ள இருக்கிறத எடுத்துக்காட்டி தான் பழக்கம், நமக்கு இந்த மறைக்கிறதெல்லாம் தெரியாது. என்ன சாரே செட்டிங்கா, செட்டிங்கெல்லாம் எங்களை கூப்பிடாதீங்க, நாங்கெல்லாம் செட்டிங்க்கு ஒத்து வர மாட்டோம். இந்த பேசி வச்சுக்கிட்டு பண்றது, இந்த சொல்லி வச்சுக்கிட்டு பண்றது, இந்த நடிக்கிறது, இந்த ஆக்டிங்கு ஆக்டிங் இதெல்லாம் நமக்கு வராது. ஆனா பாருங்க நேயர்களே, all the world is stage, நாம் எல்லோரும் நடிகர்கள் தான். இந்த உலகம் என்னும் மேடையில் வேற வேற கதாபாத்திரங்கள்ல உறவுகள்கிட்ட நடிச்சுக்கிட்டு தான் இருக்கும். ஆனா பாருங்க, நமக்கு அந்த மாத்திக்கிறது, இந்த சேஞ்ச் பண்ணிக்கிறது, ஏமாத்துறது, பொய் சொல்றது, திருடுறது வரவே வராது. நீ குடும்ப உறவுகளிடையே அந்யூன்யங்கள், பரஸ்பர ஒப்பந்தங்கள், இதுதாங்க, இவ்வளவுதாங்க முடியும். அளந்து பார்த்து சொல்வது, அளந்து பார்த்து செய்வது. ரெண்டாயிரம் ரூபாய்க்கு மேல கேட்காதீங்க, ஐயாயிரம் கேட்குறீங்க, மூவாயிரம் ரூபாய் தரேன், முடிச்சுக்கலாமா வேணாமா, மூவாயிரத்தி ஐநூறு போதுங்க, அதுக்கு மேல வேண்டாம் அப்படின்னு நெகோசியேஷன்ஸ் பெரிய அளவுக்கு இன்னைக்கு துலாம் ராசி நேயர்களுக்கு கை கொடுக்கும்.
அடுத்து இருக்கிற விருச்சிக ராசி நேயர்களை பற்றி இந்த விளையாட்டில் நிதி இழப்பு அபாயம் உள்ளதும்பாங்க. சூது ரொம்ப கவனமா இருக்கணும். சூது கவ்விடும். கொஞ்சம் உங்களுக்கு ஆசை காட்டுறாங்க, இந்த பொருள் நல்லா இருக்கும், இந்த சேவை நல்லா இருக்கும், இதை பயன்படுத்துங்கன்னா அது மார்க்கெட்டிங். இதை நீங்க வாங்கிட்டீங்கன்னா நீங்க பணக்காரன் ஆயிடுவீங்க, இதை நீங்க செஞ்சுட்டீங்கன்னா நீங்க பெரிய கோடீஸ்வரன் ஆயிடுவீங்க. அட ஜெட்டு வாங்கி வீட்டுல நிறுத்த போறீங்களா? வண்டி நிறுத்தவே இடம் இல்லை, இதுல ஜெட்டை வாங்கி மொட்டை மாடியில நிறுத்தி என்ன பண்ண போறோம்? இந்த ஜெட்லி கதெல்லாம் இங்க விட வேணாம் அப்படின்னு இந்த எம்எல்எம், இந்த ஃபோன்ல ஃபினான்ஷியல் ப்ராடக்ட்ஸ் விற்கிறவங்க, இவங்க கிட்டலாம் ஆர்கியூ பண்ணி பேசி நம்மளால மாளவே முடியாது. அதே மாதிரி brand awareness, brand awareness, brand management, brand management. இந்த பிராண்டை தான் வாங்கி ஆகணுமா, இவங்க தான் வசதியா, ஏன் மற்ற பிராண்டெல்லாம் பிராண்டா தெரியலையா, ஏதோ எங்க சக்திக்கு முடிஞ்சதை நாங்கள் செஞ்சுக்கிறோம், எங்க சக்திக்கு முடிஞ்சதை நாங்கள் பண்ணிக்கிறோம் அப்படின்னு சொல்ல வேண்டிய தருணங்கள் விருச்சிகராசி நேயர்களுக்காக இருக்கும். விமர்சனங்களுக்கு அப்பாற்பட்டு இன்னைக்கு நாளை பார்ப்பது, மார்க்கெட்டிங் பிராண்டிங்க்கு அப்பாற்பட்டு இன்றைய நாளை பார்ப்பது ரொம்ப நல்லது. பெரிய பிராண்டு நினைச்சு போனீங்கன்னா அங்கேயும் இதே தான் இருக்கும். அதை ஏத்துக்கிறது விருச்சிகராசி நேயர்களுக்கு நன்மை தரும். கற்பனை கூடாது, நீங்களா அசியூம் பண்ணிக்க கூடாது. அடுத்து இருக்கிற தனுசு ராசி நேயர்களை பொறுத்தவரையிலும் மறதி, ஞாபக மறதி. ஆமா சார், ஆமா சார், சார்ஜரை மறந்துட்டேன், அந்த பாருங்க வண்டி சாவியை மறந்துட்டேன்ப்பா, மேல இருந்து தூக்கி போடுங்க, மேல இருந்து பாஸ் பண்ணுங்க, இந்த பசங்கள்கிட்ட யார்கிட்டயாவது கொடுத்து விடுங்க, இந்த உங்க வீட்டு பிள்ளைங்கள்ட்ட கொடுத்து விடுங்க, நாலு தக்காளி கொடுத்து விடுங்க, நாலு வெங்காயம் கொடுத்து விடுங்க, இந்த மளிகை சாமானை கொஞ்சம் கொடுத்து விடுங்க, கேஸ் சிலிண்டர் தீர்ந்து போக போதான், அதை பாருங்க. தனுசு ராசி நேயர்களே, வீட்டுல எரிபொருள் பற்றாக்குறை, வாகனங்கள்ல நீண்ட வரிசையில நின்று எரிபொருள் போடுறது, ஏடிஎம்ல நீண்ட வரிசையில நிற்கிறது. எப்பவும் பாருங்க அந்த ஏடிஎம் ஃப்ரீயா தான் இருக்கும். ஆனா மொ முதல் வாரம் வேற ஓடிட்டு இருக்கு. அப்புறம் பண பரிவர்த்தனைகள், பட்டுவாடாக்கள், ஃபினான்ஷியல் டீலிங்லாம் பெரிய அளவுக்கு போயிட்டு தான். அதாங்க இந்த ஹவாலா, ஹவாலா, ஹவாலானா என்னங்க, இந்த அந்நிய செலவாணி, அந்நிய உள்ளூர் செலவாணியே இங்கே முடிய மாட்டேங்குது. இதுல எங்க இருந்து அந்நிய செலவாணிக்கு நம்ம நேரம் ஒதுக்குறதுங்கிற ஒரு தவிப்பு தனுசு ராசி நேயர்களுக்கு இருக்கும். பொருளாதாரம் சற்று பற்றாம தான் இருக்கும். ஆஹ் இப்படி மறந்துட்டோம், ஞாபக மறதி அப்படின்னா அரக்காசம்மா உனக்கு வெள்ளம் வாங்கி வைக்கிறேன், மறதிக்கு மாணிக்க விநாயகங்கிற வார்த்தையை சொல்லுங்க, காணா போன பொருள் உடனே கிடைச்சிடும். அடுத்து இருக்கிற மகர ராசி நேயர்களை பொறுத்தவரை பிரசன்ஸ் ஆஃப் மைண்ட் தான் இன்னைக்கு உங்களை காப்பாற்று. டேலண்ட் வேணாம், பிரில்லியன்ட் வேணாம், பணம் காசெல்லாம் வேண்டாம், வெறும் கையிலேயே எப்படி முளம் போடுறேன்னு மட்டும் பாருங்க. இங்கிருந்து வாங்காம அங்கிருந்து வாங்காம அங்கேயே அப்படியே ரொட்டேஷன் அடிச்சு விடுறது, அங்க அவங்க கிட்ட வாங்கி அவங்க கிட்டயே கொடுக்கறது, இப்படி இந்த third party dealing, third party handling அப்படிங்கிறதெல்லாம் இருந்துகிட்டே தான் இருக்கும். ஃபாலோ மீ ஃபீலோமா என்னது இதாங்க இந்த கள்ளக்கடத்தல் எல்லாம் வருதுல்ல, இது கள்ளக்கடத்தல் இல்லை நேயர்களே, நல்ல கடத்தல் தான். நல்ல கடத்தல் சமயோஜித புத்திக்கு நன்மை தர வேண்டிய அமைப்பு மகர ராசி நேயர்களுக்காக உண்டு. இதுக்காக எதுக்கு அவ்வளோ தூரம் போகணும், திருப்பி வரணும்? ஆனா பக்கத்துலேயே நமக்கு தெரிஞ்சவங்க ஒரு இடம் இருக்கு, ஒரு சின்ன ஒரு ரொட்டேஷன் தான், அப்படியே அங்கேயே முடிச்சுக்கோங்களேன். இருந்த இடத்துல இருந்தே மேங்கோ வாங்கி சாப்பிட வேண்டிய அமைப்பு இன்னைக்கு மகர ராசி நேயர்களுக்காக உண்டு. ஒன்னே ஒண்ணு, கூச்ச நாச்சம் பார்க்கக்கூடாது. அடுத்து இருக்க கும்பராசி நேயர்களை பொறுத்தவரை கூட்டத்துல கோவிந்தா போட்டுடுங்க.
நசுக்கிடுவாங்க, நெருக்கிடுவாங்க, பிதுக்கிடுவாங்க, கசக்கிடுவாங்க. எங்கேயாவது ஒரு இடத்துல சிக்கல்ல மாட்டிக்கிட்டு முன்னையும் போக முடியல பின்னையும் போக முடியல, இவ்வளோ கும்பலா இவ்வளோ நெருக்கடியா, ஜாம், பன் பட்டர் ஜாம் இல்லை, பிரெட் பட்டர் ஜாம் இல்லை, டிராஃபிக் ஜாம் அப்படின்னு சொல்ல வேண்டிய தருணங்கள். வண்டி முன்னாடியும் போகல பின்னாடியும் போகல. இந்த பார்க்கிங்ல இவ்வளோ பேரா நிறுத்துவாங்க, இடம் விட்டே நிறுத்த மாட்டேங்கிறாங்க. நான் எங்க நிறுத்துறது? இது வேற கோர்ட்டுக்கு வெளில நிறுத்தினா நாலு பேர் சண்டைக்கு வருவாங்க. கேட்டுக்கு முன்னாடி போனா வாசல்ல வண்டி நிறுத்தாதீங்க அப்படிங்கிறாங்க. இதெல்லாம் என்ன தடுமாற்றம் அப்படின்னு இப்படி இப்படி தடுமாற வேண்டிய தருணங்கள் கும்பராசி நேயர்களுக்காக நிறைய இருந்துகிட்டே தான் இருக்கும். கொஞ்சம் பொறுமையா ஹேண்டில் பண்ணீங்கன்னா அது நன்மை. அடுத்து இருக்கிற மீனராசி நேயர்களை பொறுத்தவரையிலும் எடுத்த காரியத்தை முடிக்கணுங்கிறதுல முனைப்பு. பூர்ண கும்பம் முதல் மரியாதை நிச்சயமா உண்டு. தகப்பனார், தகப்பனார் வழி உறவுகள், பங்காளிகள், குலதெய்வ வழிபாடுகள், வாடாய் அண்ட் டொமேட்டோ. ஐயோ டொமேட்டோவை பத்தி பேச முடியலங்க, டொமேட்டோ விலை கிடுகிடு கிடுகிடுன்னு ஏறிடுச்சான் பாருங்களேன் விலைப்பட்டியல. அப்ப தக்காளி வேற பத்த மாட்டேங்குது, வீட்டுல தக்காளி வாங்கிட்டு வராம வந்தா சண்டைக்கு வந்துடுறாங்க. அப்ப தக்காளிக்கு பதிலாக வேற எதை தான் நம்ம சாம்பார்ல போடுறது அப்படின்னு இந்த சப்ஸ்டியூட்டு சப்ஸ்டியூட்டு நானே சப்ஸ்டியூட் மாதிரி தான் இருக்கேன், என்னையே சப்ஸ்டியூட் மாதிரி தான் வச்சிருக்கிறாங்க, எங்க இருந்து மெயின் ப்ராடக்டா இருக்கிறது அப்படிங்கிற கேள்வி நிறைய இருக்கும். முன்னாடி போகணுங்கிற திறமை ஜாஸ்தி இருக்கும், முன்னாடி போகணுங்கிற எண்ணம் ஜாஸ்தி இருக்கும். ஆனா பாருங்க, பத்தோட ஒண்ணு பதினொன்னு, அத்தோட ஒண்ணு இதுவும் ஒண்ணுன்னு இருந்துட்டீங்கன்னா இன்னைக்கு நல்லது. அது எப்படி நான் தனித்தவள், நான் தனியா என் திறமையை காட்டிடுவேன்னா டபார்னு மண்டையில ரெண்டு கொட்டு விழுவும், ஓரமா நின்றுக்கங்க. அப்புறம் பணியாரம் வீங்கின மாதிரி மண்டை லைட்டா வீங்கி போயிடும். கொஞ்சம் இந்த முந்திரி கொட்டையாட்டம் முன்னாடி போறதை மட்டும் இன்னைக்கு தடுத்துக்கிட்டீங்கன்னா காரியங்கள் ஜெயிக்கலாம். உங்களுக்கான நேரம் வரும்போது, நாள் வரும்போது நீங்க முன்னாடி போகலாம். இப்படி எல்லா ராசி நேயர்களுக்கும் எல்லா வளமும் நலமும் இந்நாளில் அமையணும்னு நான் மானசீக குருவா நினைக்கிற ஆதிசங்கரர் மனசுல பிரார்த்தனை செய்து, ஸ்ரீரங்கத்துல இருக்கிற ரங்கநாதனுடைய இரு பாதங்களை தொட்டு நமஸ்காரம் செய்து, திருவானைக்காவல்ல இருக்க ஜம்புலிங்கேஸ்வரர் அகிலாண்டேஸ்வரி பிரார்த்தனை செய்து உங்களிடமிருந்து விடைபெறுகிறேன். ஸ்ரீரங்கத்திலிருந்து ஜோதிடர் கார்த்திகேயன். நன்றி, வணக்கம்.
நம்பிக்கை, நாணயம், நேர்மை, நிலையான தன்மையுடன் எழுபத்தைந்து ஆண்டுகளுக்கும் மேலாக ஸ்ரீ விசாலம் சிட் ஃபண்ட் லிமிடெட். ஒன்றாக நாம் வளர்வோம். விகடன் welcome back இப்ப வெறும் இருபத்தி ஒன்பது ரூபாயில். ஜூனியர் விகடன், ஆனந்த விகடன், நாணயம் விகடன் உள்ளிட்ட எட்டு டிஜிட்டல் இதழ்கள், வேல்பாரி, நீரதிகாரம், அணிலாடும் முன்றில் உள்ளிட்ட கிளாசிக் தொடர்கள், சுஜாதா, எஸ் ராமகிருஷ்ணன், அசோகமித்ரன் உள்ளிட்ட நட்சத்திர எழுத்தாளர்களின் சிறுகதைகள் என இருபத்தி ஒன்பது ரூபாயில் மூன்று மாதங்களுக்கு விகடனை அன்லிமிட்டடாக படிக்க இப்போதே சப்ஸ்கிரைப் செய்திடுங்கள்.